ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். pothys கடையில் ஏற்கனவே 1+1 காம்போ ஆஃபர் 50% 60% டிஸ்கவுண்ட் சாரீஸில் நிறைய பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு செமி சில்கில் நல்லா அழகாக கலெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 1+1 காம்போ ஆஃபர் 750 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா 750 ரூபா கலெக்ஷன் தான். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் வேறு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த கிஃப்ட் வவுச்சர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆவணி மாதம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா லைட் கலர், டார்க் கலர் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த லைட் ஐவரிலாம் பிங்க் கலரில் ப்ளவுஸும் முந்தி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 999 ரூபா கலெக்ஷனு. இது வந்து நல்ல ஒரு ஃபேன்சி சில்க்கு, நல்லா அழகாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பட்டு, டிஷ்யூ பட்டுலேயே உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபர் 899 ரூபா கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கலர் நிறையா இருக்குது. இந்த லைட் பிங்க் கலர் சேரீ வந்து 999 ரூபாய்க்கு 1+1 காம்போ ஆஃபரு. இது வந்து 1099 ரூபாய்க்கு 1+1 காம்போ ஆஃபர். நல்ல ஒரு ப்ளூ வித்து உங்களுக்கு சாண்டல் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. காப்பர் ஜெரி ஒர்க் சேரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜெரி ஒர்க் வருது. நீங்கள் ஒரு சேரீ வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இதே அமௌண்ட்டுக்கே உங்களுக்கு 1099 இதே அமௌண்ட்டுக்கே இன்னொரு சேரீ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் வித் ப்ளூ நல்லா அழகாக இருக்குது. அஜந்தா ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித்து லைட் ப்ரௌனில் உங்களுக்கு பார்டர் கொடுத்து காப்பர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
அதில் இந்த ப்ரௌன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்னி பட்டுலேயே உங்களுக்கு 10% 15% டிஸ்கவுண்ட் கலெக்ஷன்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆர்னி பட்டு. இது ஒரு ரேட்டெல்லாம் 300 ரூவாய்க்கு மேலே தான் அந்த கலெக்ஷனோட ரேட்டெல்லாம் இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா soft silk collection. Soft silk வந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு Soft silk collection தான் வச்சுருக்காங்க.
இதுக்குள்ள ஆஃபர்
பார்ட்ரு உள்ளதும் இருக்குது, பார்ட்ரு இல்லாத சேரீயும் இருக்குது.
சாப்பிட்டு
நல்ல ஒரு மெரூன் வித் க்ரீன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தியில் டிசைன் இருக்குது. இந்த Soft silk saree collection எல்லாமே பார்த்திங்கன்னா முந்தி டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. பார்ட்ரு இல்லாத சேரீனா உங்களுக்கு ப்ளவுஸுக்கும் கைக்கு பார்ட்ரு வராது.
ஓ
பார்ட்ரு இருக்கிற சேரீ நீங்கள் எடுத்திங்கன்னா கைக்கு வந்து பார்ட்ரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீயோட ரேட்டு 1200 ரூவா. பார்ட்ரு இருக்கிற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 800 ரூவாலேருந்து உங்களுக்கு Soft silk collection நிறையா இருக்குது.
இந்த ஒன்று மட்டும் ப்ளவுஸு முந்தி காமிக்கல. என்ன ரேட்?
ப்ளவுஸ் இந்த கலர் வரும்.
ப்ளவுஸ் இந்த கலரில் வரும்.
இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வரும்.
ஆ, பார்ட்ரு எதுவும் வராதுண்ணே. பார்ட்ரு இல்லாத சரி தான்.
பார்டர் லெஸ் இருக்கு.
சரி சரி.
பார்டர் இல்லாத சாரி.
1095, 15% டிஸ்கவுண்ட். சரி.
இந்த கிரே கலரில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1140 ரூபா தான் இந்த சேரில் வந்து பார்டர் இருக்குது. இந்த சேரீக்கு 15% டிஸ்கவுண்ட்டு.
இது எல்லாமே பார்ட்ரு இல்லாத சேர் தானே
பார்ட்ரு சின்ன பார்டராக வரும், இல்லைன்னா பார்டர் இல்லாமல் வரும்.
வரும். பார்ட்ரு உள்ளதுன்னா கொஞ்சம் ரேட்டு
பார்டர் ரொம்ப பெரிய பார்டர்னா இந்த
கூட, ரேட்டு கொஞ்சம் கூட வரும்.
அதான் 1400, 1500 அந்த ரேட்.
ஆ
பார்டர்னா இந்த சிம்பிள் பார்டராக இருந்தால்
ம்
இந்த பார்டர் இருக்கும்.
ம் ஆ சிம்பிள் பார்டர். சரி, இது என்ன ரேட்டுன்னு? இதுலேருந்து
இது வந்து 1100 ரூபா வரும்.
1500?
1100 ரூபா வரும்.
1100லேருந்து 15% டிஸ்கவுண்ட்டு. பார்ட்ரு உள்ள சரி. சரி, 140.
1140.
சரி.
அதில் 15% பார்டர் இல்லாமல் வரும். இந்த முந்தானை வரும்.
ம்
முந்தானை மாதிரியே ப்ளவுஸ் இந்த கலரில் வரும்.
ப்ளவுஸ் இதே கலர்லேயே வந்துடும். 1100.
நல்ல ஒரு லேவண்டர் கலர் வித் க்ரீன் கலரில் முந்தி டிசைன் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. 1160 ரூபா இந்த சேரீ ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டு. இந்த லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு Soft silk collection தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டு. நல்ல ஒரு க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. க்ரீன் வித்து உங்களுக்கு மெரூன் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் ப்ளூ கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது கீழே அந்த க்ரீன் டார்க் க்ரீனில் சேரீ அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kalyani cotton, soft Kalyani cotton saree எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. இந்த பர்பிள் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜீரோ இருக்கு தான். 1438 இந்த சேரீ ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு கல்யாணி காட்டன் தான் வச்சுருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கல்யாணி காட்டன் கேட்டாங்க, அவங்களுக்காகவே இந்த வீடியோ.
நல்லா ஒரு டார்க் கிரேயில் உங்களுக்கு காப்பர் ஜீரோ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற எல்லா சாஃப்ட் சில்க்குமே அழகாக இருந்தது. இந்த நல்ல ஒரு பிங்க் வித் க்ரீன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சாஃப்ட் சில்க் வந்து உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1693. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன் சாரீஸ் கலெக்ஷன் வருது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுலேருந்து உங்களுக்கு 10.